திருச்சி தில்லைநகர் ரன்மேட் மருத்துவமனையில் பொதுமக்களுக்கான பொது மருத்துவ முகாம். திருச்சி தில்லைநகர் கோட்டை ஸ்டேஷன் சாலையில் அமைந்துள்ள ரன்மேட் மருத்துவமனையில் பொதுமக்களுக்கான பொது மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. இதில் காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி, இரத்த சோகை, வயிற்றுவலி, சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, சிறுநீரக கோளாறு, டயாலிசிஸ் நோயாளிகள், சிறுநீரக கல், சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கான ஆலோசனைகளை டாக்டர் சிவரஞ்சனி வழங்கினார். மேலும் ரூபாய் மூன்றாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் ரூபாய் இருநூறுக்கு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஹீமோகுளோபின் அளவு, இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு, யூரியா மற்றும் சிறுநீர் பரிசோதனைகள் சலுகை கட்டணத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இன்று காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்ற இந்த முகாமானது நாளை முதல் இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் ஆறாம் தேதி வரை மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெற உள்ளது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என மருத்துவமனை சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது.